Thirukkural Athigaram ஐம்பத்தி மூன்று சுற்றந்தழால். பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. விருப்பரா சுற்றம் இயையின் அருப்பரா ஆக்கம் பலவும் தரும் பலவும் தரும். பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. அளவளவில்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந்தற்று. சுற்றத்தார் சுற்ற படவொழுகல் செல்வந்தான் பெற்றத்தார் பெற்ற பயன் பெற்ற பயன். பற்றற்ற கண்ணும் பழைமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. கொடுத்தலும் இன் சொல்லும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தார் சுற்றப்படும். பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்தில் மாநிலத்தில். பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. பொது நோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர் வாழ்வார் பலர். பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. தமராகி தற்றுறந்தார் சுற்றம் அமராமை காரணம் இன்றி வரும். உழைப்பிருந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந்தெண்ணி கொளல் எண்ணி கொளல். பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள.
குறளும் பொருளும். குறள் ஐநூற்றி இருபத்தி ஒன்று. பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. ஒருவருக்கு வறுமை வந்த நேரத்திலும் அவரிடம் பழைய உறவை பாராட்டும் பண்பு உடையவர்களே சுற்றத்தார் ஆவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி இருபத்தி இரண்டு. விருப்பரா சுற்றம் இயையின் அருப்பரா ஆக்கம் பலவும் தரும். எந்த நிலைமையிலும் அன்பு குறையாத சுற்றம் ஒருவருக்கு கிடைத்தால் அது அவருக்கு ஆக்கமும் வளர்ச்சியும் அளிக்கக்கூடியதாக அமையும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி இருபத்தி மூன்று. அளவளாவில்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந்தற்றே. உற்றார் உறவினர் என சூழ இருப்போருடன் அன்பு கலந்து மகிழ்ந்து பழகாதவனுடைய வாழ்க்கையானது கரையில்லாத குளத்தில் நீர் நிறைந்ததைப் போல பயனற்றதாகிவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி இருபத்தி நான்கு. சுற்றத்தார் சுற்ற பட ஒழுகல் செல்வந்தான் பெற்றத்தார் பெற்ற பயன். தன் இனத்தார் அன்புடன் தன்னை சூழ்ந்து நிற்க வாழும் வாழ்க்கையே ஒருவன் பெற்ற செல்வத்தினால் கிடைத்திடும் பயனாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி இருபத்தி ஐந்து. கொடுத்தலும் இன் சொல்லும் மாற்றின் அடுக்கிய சுற்றத்தார் சுற்றப்படும். வள்ளல் தன்மையும் வாஞ்சைமிகு சொல்லும் உடையவனை அடுத்தடுத்து சுற்றத்தார் சூழ்ந்து கொண்டே இருப்பார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி இருபத்தி ஆறு. பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்தில். பெரிய கொடையுள்ளம் கொண்டவனாகவும் வெகுண்டு எழும் சீற்றத்தை விலக்கியவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப்போல் சுற்றம் சூழ இருப்போர் உலகில் யாரும் இல்லை எனலாம். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி இருபத்தி ஏழு. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. தனக்கு கிடைத்ததை மறைக்காமல் தனது சுற்றத்தை கூவி அழைத்து காக்கை உண்ணும் அந்த குணம் உடையவர்களுக்கு மட்டுமே உலகில் உயர்வு உண்டு. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி இருபத்தி எட்டு.
பொது நோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர். அனைத்து மக்களும் சமம் எனினும் அவரவர்க்குரிய ஆற்றலுக்கேற்ப அவர்களை பயன்படுத்தி கொண்டால் அந்த அரசை அனைவரும் அரணாக சூழ்ந்து நிற்பர். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. தமராகி தற்றுறந்தார் சுற்றம் அமராமை காரணமின்றி வரும். உறவினராக இருந்து ஏதோ ஒரு காரணம் கூறி பிரிந்து சென்றவர்கள் அந்த காரணம் பொருந்தாது என்று உணரும்போது மீண்டும் உறவு கொள்ள வருவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி முப்பது. உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந்தெண்ணி கொளல். ஏதோ காரணம் கற்பித்து பிரிந்து போய் மீண்டும் தலைவனிடம் தக்க காரணத்தினால் வந்தவரை நன்கு ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ளல் வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.